அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறேன். அல் பக்கரா சூரானுடைய 31இலிருந்து 33 வசனங்கள் வரை உள்ள விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக கூறுகிறான், மேலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் மறைத்து வைக்கக்கூடிய அனைத்தையும் அறிவேன் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். இதனுடைய விளக்கம் என்ன? இன்ஷா அல்லாஹ் ஒரு சுருக்கமாக தெரியும் பார்க்கலாம். அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ். இந்த தலைப்பு கீழே இமாம் ஒரு ஆய்வு கொண்டு வராங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த எல்லா பொருட்களின் பெயர்களையும் எடுத்துரைத்தால் வானவர்களை காட்டிலும் அவருக்குரிய சிறப்பு வெளிப்பட்டது. அப்போது வானவர்களை நோக்கி அல்லாஹ், நான் வானங்கள் மற்றும் பூமியில் மறைத்திருப்பவற்றை அறிவேன், மேலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் மறைத்து வைக்கக்கூடிய அனைத்தையும் அறிவேன் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா என்று வானவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்டான். அதாவது மறைந்த மற்றும் வெளிப்படையான எல்லா ரகசியங்களையும் நான் அறிந்தவன் எனும் செய்தியை இதற்கு முன்னரே நான் உங்களிடம் சொல்லவில்லையா என்று அல்லாஹ் கேட்டான். இதே மற்றொரு வசனத்தில் பின்வருமாறு அல்லாஹ் கூறியுள்ளான், நபியே, நீர் உரத்த குரலில் பேசினாலும் மெதுவாக பேசினாலும் அல்லாஹ் அதை கேட்கிறான். ஏனென்றால் அவன் ரகசிய உரையாடலையும் அதைவிட மறைவானவற்றையும் அறிகிறான். மேலும் இறை தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடம் ஹூதுஹூத் என்னும் பறவை வானங்கள் மற்றும் பூமியில் மறைந்திருப்பவற்றை வெளி கொணர்பவனும் நீங்கள் மறைத்து வைப்பதையும் வெளிப்படுத்துபவையும் நன்கறிபவனுமாகிய அல்லாஹ்வுக்கு அவர்கள் சிரவணக்கம் செலுத்தும் வழியை தெரியாதவர்களாய் உள்ளனர் என்று சொன்னதாக வேறு ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது அந்த ஹுதுஹுது பறவை வந்து சும்மா சொல்லிச்சு, அந்த பல்கீஸ் ராணிங்கிறவங்க இறைவன் ஒருவன் என்பதை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு சூரிய வழிபாடோ வேற ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்பதாக வந்து சொல்லுது. நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் மறைத்து வைக்கக்கூடிய அனைத்தையும் அறிவேன் என்பது குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகையில், அல்லாஹ் வெளிப்படையான விஷயங்களை அறிந்திருப்பதை போன்றே மறைவான விஷயங்களையும் அறிந்துள்ளான். அதாவது இப்லீஸ் தனது மனதிற்குள் பூட்டி வைத்திருந்த ஆணவத்தையும் தற்பெருமையையும் நிச்சயமாக அவன் அறிந்துள்ளான் என்று குறிப்பிட்டுள்ளார். அல்லாஹ் பாருங்க, இப்லீஸ் இப்படி ஒன்று செய்ய போறான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் அல்லாட்ட எவ்வளோ நெருக்கமாக இருந்தாலும் உள்ளத்திட்ட கிபுரில் இருக்குது, உள்ள அப்படியே எப்படி சொல்கிறது, அந்த பெருமை, அந்த பெருமை இருக்குங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அது வெளிப்படுத்துவான்னு அல்லாஹ்வுக்கு தெரியுது. அல்லாஹ் இங்கே குறிப்பிடுறாங்க பாருங்க, எனவே இந்த வசனம் தொடர்பாக ரபியூ பின் அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, வானவர்கள் வெளிப்படுத்திய விஷயம் என்பது பூமியில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரையா படைக்கப் போகின்றா இறைவா என்று அவர்களின் கேள்வியாகும். அவர்கள் தங்களுக்குள் மறைத்து வைத்திருந்த விஷயம் என்பது நம்முடைய இறைவன் நம்மை விட அறிந்த சிறப்புக்குரிய ஒரு படைப்பை ஒருபோதும் படைக்கப் போவதில்லை என்ற அவர்களின் எண்ணமாகும். ஏன் அழகாக சொல்கிறாங்க பாருங்க. ஏன் அல்லாட்ட இவங்க இப்படி கேட்டுட்டாங்கன்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க, இதுவரை உள்ள படைப்புகளையே அல்லாஹ் வானவர் நவாகே நம்மளை தான் சிறப்பாக்கி வச்சிருக்கான், நம்மளோட ஒன்றை படைக்க போகிறான்ல என்பதாக நினச்சிக்கிட்டாங்க. அதுதான் அவங்க கேட்ட கேள்வியின் அறியாமை என்பதாக சொல்கிறாங்க. அப்போ கல்வி அறிவிலும் சிறப்பிலும் தங்களை விட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையே அல்லாஹ் மேன்மைப்படுத்தி உள்ளான் என்பதை அவர்கள் பிறகு அறிந்து கொண்டார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த வசனம் தொடர்பாக குறிப்பிட்டுள்ள கருத்துகளில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களின் கூற்றே மிக சரியானதாகும். அந்த கருத்தாவது, நான் வானங்கள் மற்றும் பூமியின் மறைவான விஷயங்களை அறிவேன், அத்தோடு நீங்கள் நாவால் வெளிப்படுத்தக்கூடியவற்றையும் மனதிலே மறைத்து வைத்துள்ளவற்றையும் நான் அறிவேன். எனக்கு எதுவும் மறைந்ததன்று. உங்களின் வெளிப்படையும் அந்தரங்கமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், எனக்கு ரெண்டுமே ஒன்றுதான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அவர்கள் நாவால் வெளியிட்டது என்னவெனில், பூமியில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரை அந்த மனிதரையா படைக்கப் போகிறாய் இறைவா என்று அவர்களின் கேள்வியாகும். அவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்தரங்கம் என்னவென்றால், இறை ஆணைகளுக்கு மாறு செய்தல், அவனுக்கு வழிபடாமல் ஆணவம் கொள்ளல் என இப்லீஸ் எவற்றையெல்லாம் மறைத்து வைத்திருந்தானோ அவைதான். இந்த சொல்லாட்சி சரிதான். வானவர்களிடையே இருந்த இப்லீஸ் என்னும் ஒருவன் இந்த குற்றங்களை மறைத்து வைத்திருப்பதை பொதுவாக அனைவரது செயலை போன்று கூறுகின்ற இந்த மரபு அரபுகளிடையே உள்ள ஒன்றுதான். போர்க்களத்தில் ஒருவரோ அல்லது ஒரு சிலரோ கொல்லப்பட்டால் அல்லது தோற்கடிக்கப்பட்டார், அவர்கள் சார்ந்த படையே கொல்லப்பட்டு விட்டது அல்லது தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்று கூறுவார்கள். ஒருவர் கொல்லப்பட்டதை அல்லது தோற்கடிக்கப்பட்டதை அனைவரின் தோல்வியாக சித்தரிப்பதை போன்றே இந்த வசனத்திலும் அல்லாஹ் கூறியுள்ளான். இதற்கு நபியே, உம்முடைய அறைகளுக்கு வெளியில் இருந்து உம்மை அழைப்பாளர்களில் பெரும்பாலோர் அறியாதவர்கள் ஆவார்கள் என்று பிறிதொரு இடத்தில் அல்லாஹ் கூறக்கூடிய ஒரு வசனத்தை இங்கே குறிப்பிடுகிறார்கள். அவ்வாறு அழைத்தவர் தமீம் குடும்பத்தாரை சார்ந்த ஒருவரே ஒருவர் தான் என்று கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் அல்லாஹ் இந்த வசனத்தில் பன்மை உருபுகளை பயன்படுத்தியுள்ளான். அதை போன்ற இவ்வசனத்திலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் மறைத்து வைக்கக்கூடிய அனைத்தையும் அறிவேன் என்று அல்லாஹ் பன்மையில் கூறியுள்ளான். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, இது எவ்வளோ ஒரு அழகான விஷயம் பாருங்க. அந்த ஆயத்தை பாருங்க, மறுபடியும் நான் படிச்சிடுறேன்.
ஆதமே, அவற்றின் பெயர்களை அவரிடம் எடுத்து கூறுக என்று அல்லாஹ் கூறிய போது அவர் அவற்றின் பெயர்களை எடுத்து கூறிய போது அப்ப அல்லாஹ் கூறினான், நான் வானங்கள் மற்றும் பூமியில் மறைத்து வைப்பவற்றை அறிவேன், மேலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் மறைத்து வைக்கக்கூடிய அனைத்தையும் அறிவேன் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா என்று அல்லாஹ் கேட்டான். பாருங்க, அப்போ அல்லாஹ்வுக்கு எதுவும் மறைந்ததே கிடையாது சகோதரன். நம்ம சில மனசில் வச்சு மறைச்சிருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சுன்னு. இல்லை இல்லை, அல்லாஹ்வுக்கும் தெரியும். அது எந்த இடத்துல வச்சு மறைச்சோமோ அந்த இடமும் நாளைக்கு சாட்சி சொல்லும். எனவே அல்லாஹ்வுக்கு மறைஞ்சது எதுவுமே இல்லை. எனவே அல்லாஹ்கிட்ட எப்படி நம்ம இருக்கணும்னு கேட்டால், பரிசுத்தமான ஆன்மாவாக உள்ளத்தை கழுவி கண்ணாடி போல வச்சுக்கிறது நமக்கு நல்லது. அப்படி வைக்கிறதுனால அல்லாஹ்வுடைய பெருமை உயர்றதில்ல, மனுஷனாகி நமக்கு நல்லது. அதாவது விட்டு தப்பிச்சுக்கலாம், துன்யாலே லேசாக கடந்துடலாம். அல்லாஹ் இப்படிப்பட்ட ரப்பை அதிக அதிகம் நெருங்கக்கூடிய பாக்கியத்தையும், இப்படிப்பட்ட ரப்பை அதிகமாக நாம் அறிந்து அவனுடைய அந்த ரஹமத்து கருணை அறிந்து மேலும் மேலும் அதிக அதிகம் வழிபடக்கூடிய பாக்கியத்தையும் அப்படிப்பட்ட நல்லடியார்களாக நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் இந்த உம்மத்தில் நல்லடியார்கள் அனைவருக்கும் அந்த நல்ல பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இப்லீஸ் அந்த பெருமை அடித்து சிரம்பணியாமல் போன அந்த சம்பவத்தை பற்றி அல்லாஹ் அடுத்த 34வது ஆயத்தில் பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் அதோடைய தொடரை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.